Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சுவையான காரசாரமான சிக்கன் வறுவல் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் வறுவலுக்கான மசாலா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம மசாலா அரைச்சி செய்யும்போது வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல காரசாரமாகவும் இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு 10 வரமிளகாய். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால தான் நான் ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்தாலே போதும். அடுத்ததான் ரெண்டே ரெண்டு கிராம்பு. நம்ம 1/2 கிலோ அப்படின்றதுனால தான் நான் வந்து குறைவான மசாலா சேர்க்குறேன். ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரே ஒரு பட்டை, இது போதும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அப்படியே கருக விட்டுறாமல் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே வறுத்தெடுத்துக்கிட்டாலே போதும். இது கூடவே ஒரு 4-5 கருவேப்பிலையும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக ஆற வச்சு பொடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லையே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இதுலேயே ஒரே ஒரு சின்னதாக ஒரு பட்டை தாளிப்புக்கு ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துடலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு அது நல்லா பொரியட்டும். அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம். வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் வறுவல் தான். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது.
இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது மட்டும் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கன் மட்டன் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா இதை வதக்கி விட்டாச்சு. அடுத்ததான் 2 தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இது அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம உப்பும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வறுவல் அப்படின்றதுனால அதிகமாக தண்ணி சேர்க்க முடியாது. தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து சாஃப்டாகிட்டு இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பொடி பண்ணோம் இல்லையா வறுத்து, அந்த பொடியை சேர்த்துடலாம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல மணமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் நல்லா சிக்கனில் இறங்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ திறந்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்னு சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க.
நல்லா சூடான சாதம் அல்லது சப்பாத்திக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல காரசாரமான சிக்கன் வறுவலுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.